Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை இது சங்கி ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தினுடைய மூ ரெண்டாவது வசனம் பாருங்க. நான் உனக்கு முன்பே போய் கோணலான வழிகளை செவைப்படுத்துவேன், உன்னை பேர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படி. இந்த காலை வேளை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உனக்கு முன்னே போய் கோணலான வழிகளை செவைப்படுத்துவேன். இந்த காலையில ஆண்டு சொல்றாரு, உங்களுக்கு முன்னாடி அவர் போய் உங்களோட கோணலான வழிகளை என்ன பண்ணுவாங்க, செவைப்படுத்த போறார் ஆண்டவர். உங்க வாழ்க்கையில கோணலான பாதைகள் இருக்கலாம், கோணலான சூழ்நிலைகள் இருக்கலாம், எல்லா காரியங்களும் என்ன பண்ணலாம், ஒரு போராட்டத்தோட இருக்கலாம். நீங்க ஏதோ ஒரு சூழ்நிலை மன ரீதியா மன அழுத்தத்துல ஏதோ ஒரு காரியங்கள்ல போராடி கொண்டிருக்கலாம். நிறைய பேர்த்துக்கு பிள்ளைகள் மேல பாரம், நிறைய கணவருக்கு மனைவி மேல பாரம், நிறைய மனைவிமார்களுக்கு கணவர் மேல பாரம். நிறைய கோணலான வழிகள் என்ன பண்ணுதுங்க இருக்குது, கோணலான காரியங்கள் என்ன பண்ணுதுங்க, அநேக காரியங்கள் கோணலான காரியம் மாறுதலா என்ன இன்னைக்கு இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர். உங்களை பேர் சொல்லி அழைத்த தேவனாய் இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர். நம்மளை பேர் சொல்லி அழைத்த ஆண்டவர். நம்ம தாயின் வயிற்றுகளை எலும்புகள் உருவாகும் போதே நம்மளை பார்த்து என்ன பண்ணாருங்க, நம்ம உருவாகிறதுக்கு முன்னாடியே பார்த்த ஆண்டவர். நம்ம உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மளை ஆண்டவர் பார்த்து நம்மளை என்ன பண்ணாருங்க, உருவாக்கி நம்ம அவர் கண்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பூமியில என்ன பண்ணணும், அந்த பூமியில வந்தோம். அப்போ தேவனை கர்த்தர் சொல்றாரு, நீ சொல்றாருன்னா கோணலான வழிகளை செவ்வைப்படுத்த போறாரு. எதெல்லாம் கோணலா இருக்குது, எதெல்லாம் உங்க வாழ்க்கைய போராடுது, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஒரு போராட்டத்தோடு இருக்கிறீங்க, இன்னைக்கு அதெல்லாம் ஆண்டவர் மாற்றுவார். எப்படிப்பட்ட போராட்டம் அப்படின்னா, ஒரு சில பாருங்க, நல்லா ஜபிக்கிறவங்களா இருப்பாங்க, கணவர் குடிக்கிறவரா இருப்பாரு. நல்ல கணவர் ஜபிக்கிற மாதிரி இருப்பாரு, மனைவி மாதிரி சீரியல் பார்க்குறவங்களா இருப்பாங்க. இல்ல அப்படி இல்லைன்னா ரெண்டு தாய் தாப்பனும் நல்லா ஜபிக்கிறவங்களா ஆண்டக்குள்ள இருக்கிறவங்களா இருப்பாங்க. பிள்ளைகள் ரெண்டும் தருதலையா இருக்கும், பிள்ளைகள் ரெண்டும் உலகத்துக்குள்ள இருக்கும், ஏதோ ஒரு கீழ்ப்படியாம இருக்கும். இது மாதிரி நிறைய கோணலான காரியங்கள், இது மாதிரி கோணலான பல காரியங்கள் இருக்குது. ஏசாயா தீர்க்கனுக்கு ஆண்டு சொன்னார், நான் முன்பே போய் நான் உன்னை கோணலான வழிகளை செவைப்படுத்துவேன். அதே போல கர்த்தர் சொல் கர்த்தரோட வார்த்தை சொல்லுது, உங்களுக்கு சொல்றாரு, எனக்கு சொல்றாரு, கோணலான பாதைகளை செவைப்படுத்த போறாரு. இந்த பேர் சொல்லி அழைத்த தேவனை கர்த்தர், நம்ம பேர் சொல்லி அழைத்த ஆண்டவர், நம்மளை முன்குறிச்ச ஆண்டவர், அவர் உங்களோடு தான் இருக்கிறார். ஆனா இந்த கோணலான பாதைக்கு மாறணும்னா அவர் உங்க முன்னாடி போகணும். முன்னாடி போகணும்னா அவர் சாதாரண ஒரு அப்படி இல்லை, சாதாரண ஒரு தெய்வம் அல்ல, பரிசுத்தம் உள்ளவர். அவரே பரிசுத்தம் உள்ளவர், பரிசுத்த ஏகாதிபதி அவர். பாவம் பா பாவத்தை பார்க்க சுத்த கண்ணன் அவர். அவர் முன்னாடி போகணும்னா நம்முடைய பாலை மெங்கும் பரிசுத்தமா இருக்கணும், நம்மளோட சிந்தை பரிசுத்தமா இருக்கணும், நம்மளோட பேச்சு பரிசுத்தமா இருக்கணும், நம்ம கண்கள் பரிசுத்தமா இருக்கணும். இப்ப பாருங்க, நிறைய தேவன் தேவன் கூட இருக்கிறாராங்கிற சந்தேகம் வர காரணம் என்ன, நம்மளோட பாளையத்துல அருவருப்பு இருக்கிறதுனால, நம்மளோட பாளையங்கள்ல தேவனுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு காரியம் இருக்கிறதுனால இன்னைக்கு ஆண்டவர் கூட இருக்கா நமக்கு என்ன பண்ணல, அறிந்து கொள்ள முடியல. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நான் உன் பேர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலாகிய தேவனாய் கர்த்தர் நீ அறியும்படி, நீ அவர் அறிந்து கொள்ளும்படி. உங்களை பேர் சொல்லி அழைச்சது அவர்தான். இந்த உலகத்துல உங்களை யார் பேர் சொல்லி கூப்பிட்டாலும் அது பெரிய மகிமையானது இல்லை, பெரிய விஷயம் இல்லை. தேவனை கர்த்தர் உங்களை பேர் சொல்லி அழைக்கிறது பெரிய பெரிய கிஃப்ட்.
பரலோகத்தின் தேவன் உங்களை கூப்பிடுற பெரிய அழைப்புதல், பெரிய ஆசீர்வாதம், அது பெரிய மேன்மை, பெரிய ஆசீர்வாதம். தேவ பிள்ளையே, நீங்க முதலாவது அதை இழந்து போயிருக்கலாம். உன்னை அழைச்ச அழைப்பை மறந்து போயிருக்கலாம். உங்களை அழைத்த அழைத்த தேவனை நீங்க மறந்து போயிருக்கலாம். தயவு செஞ்சு சொல்லுகிற இந்த காலை வேளை சொல்லுகிற, உன்னை உனக்கு முன்பே போய் கோணலான வழிகளை என்ன பண்ணுவாரு? செவைப்படுத்துவார். நிச்சயமா செவைப்படுத்துவாருங்க. நிச்சயமா போராட்டங்கள் மாறுங்க. நீங்க இப்படியே இருக்க போறதில்ல. பவுல் சிறைச்சாலையில உட்காரல, சிறைச்சாலை இருந்தது உண்மைதான். ஆனா சிறைச்சாலையில உட்கார்ந்து இருக்கல, அங்க பாடுகளே உட்காரல. ஊழியக்காரனுக்கோ தேவ பிள்ளைகளுக்கோ எந்நேரம் பாடு இருந்திருக்கவே போறதில்ல, எந்நேர பாடு இருக்க போறதில்ல. தேவன் சரீரப்பிள்ளைன்னு ஒரு விளையாக்கி கொண்டு வந்து ஆவார். ஆகார் வனாந்தரத்தை அழுகிறது போல வனாந்தரத்தை அழுது கொண்டே இருக்க போறதில்ல, பண கஷ்டத்திலே உட்கார்ந்து இருக்க போறதில்ல. நீங்க இந்த சூழல்ல ஒரு போராட்டம் மாறணும்னா ஆண்டவர் எனக்கு முன்னாடி நீங்க போங்க. அவர் முன்னாடி போனாருன்னா கோணலான எல்லா வழிகளையும் நீங்க சேவைப்படும். நிறைய பேருக்கு இடம் வைக்க முடியல, கல்யாணம் ஆக மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குதுன்னு பல காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். கர்த்தரை முன்னாடி போக விடுங்க. போக விட்டீங்கன்னா ஆண்டவர் எல்லா கோணலான வழிகளை செவைப்படுத்துவார். அவர் முதல்ல உள்ள வந்தாவே முதல்ல அந்த இடம் பரிசுத்தமாகும். தேவ பிள்ளைகளே, தேவோட ஜனமா இருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்துங்க. முன்னாடி அவர் போகணும். போனாருன்னா உங்க த- உங்களோட வழிகள் எல்லாம் செவையாயிரும். அதுக்கப்புறம் உங்களை அழைத்த தெய்வத்தை கண்ணோக்கமாக, உங்களை அழைச்சவர் உண்மை உள்ளவர், அழைத்தவர் பேர் சொல்லி அழைத்தவர் உண்மை உள்ளவர். இன்னைக்கு இவ்வளவு விஷயங்களை கேள்விப்பட்டுக்கிறோம். ஆஹ் கட்டின மன மனைவியை கொலை செய்யறதை பார்க்குறோம். ஆஹ் அதே போல மனைவி கொலை செய்யறதை பார்க்குறோம், கணவன் கொலை செய்யறதை பார்க்குறோம், பல காரியங்களை பார்க்குறோம். ஏன்னா அழைக்கிற அந்த அழைப்பு தெரியாம இருக்கபடினால, அந்த நேசம் தெரியாதனால என்ன பண்றாங்க, கொலை செய்யறாங்க. நீ நிறைய விஷயங்கள் கேள்விப்படுகிறோம். ஆனா தேவ ஜனங்களுக்கு தேவனை கர்த்தர் அழைச்சார்னா அந்த அழைப்பு விசேஷமான அழைப்பு. நிறைய பேர் எனக்கு இந்த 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 ஸ்கூல்ல இந்த காலேஜில் எனக்கு என்ன பண்ணாங்க, நல்ல வேலை கொடுத்தாங்க, அழைச்சாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த படி படிச்சிருக்கிற அதனால இந்த நாட்டுல இருந்து எனக்கு எனக்கு வேலை வாய்ப்பு வந்து சொல்லுவாங்க. அது பெரிய மேன்மையா சொல்லுவாங்க. ஆனா அதை விட பெரிய மேன்மையான வாய்ப்பு, மேன்மையான ஒரு அழைப்புனா தேவனை கர்த்தரை நீ அறிந்து கொள்ளும்படி உன்னை அழைச்சிருக்கிறாரா. புறஜாதியிலிருந்து இருந்து நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்காக சிலுவை சுமக்கிறீங்கன்னா நீங்க தான் விசேஷ விசேஷமானவங்க, பாக்கியவான்ங்க. ஆனா உங்க வழிகளை கோணையா இருக்கிற எல்லா வழிகளை கர்த்தர் செவைப்படுத்த விரும்புறாரு. நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, ஆண்டவரே முன்னாடி போங்கன்னு கேளுங்க. எல்லா பாதைகளை கர்த்தர் சரிப்படுத்துவார். கண்களை முடிச்சோம் பண்ணலாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில விசேஷமாய் இந்த நாள்ல கோணலான எல்லா வழிகள் செவைப்படட்டும், கோணலான எல்லா பாதைகள் மாறட்டும், கோணலான எல்லா பாதைகளும் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். உன்னோட கிருபை தங்கியிருக்கட்டும். தேவனை கர்த்தரை எங்களை நடத்துங்க. நீ முன்னும் பின்னும் காவல் வைங்க. நீ பேர் சொல்லி அழைத்த ஆண்டவர், நீ ஜீவனுள்ள தெய்வங்கிறத நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரை, நீ உங்களை அறிகிற அறிவினால் எங்களை நிரப்புங்க. பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில கோணலான வழிகளை மாற்றுங்க. பரிசுத்தமுள்ள பாதை நடத்துங்க. பாளையம் எங்கும் பரிசுத்தமா இருக்கட்டும். ஆவியான முன் செல்லுங்க. போராட்டங்களுக்கு முடிவை தாங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து மூலம் நாங்கள் ஜெபித்து பெற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. இயேசு ராஜா உங்களோடு இருக்கிறார்.